ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் கிளாஸில் வந்து three methods of steering manipulation பற்றி சொல்லியிருந்தேன். என்னென்ன? புஷ் அண்ட் புல் அது சொல்லியிருந்தேன், சரிங்களா? இந்த கையில் தள்ளி விடணும், கொண்டு வரணும். ஸோ எக்காரணத்தை கொண்டும் இந்த கை வந்து இந்த பக்கம் ஓவர்லேப்ஸ் ஆகக்கூடாது, லெஃப்ட் இந்த கை வந்து அந்த பக்கம் ஓவர்லேப்ஸ் ஆகக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரொப்போர்ஷனேட்டாக வந்து நீங்கள் டேர்னிங்கை கம்ப்ளீட் பண்ண முடியும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பிகினர்ஸ்க்கு வந்து the best method, advisable method இதுதான். இது ஓவர்லேப்ஸ் ஆகாமல் ஃபர்ஸ்ட் சிஸ்டம் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? அதில் இன்னொன்று என்னென்னா, புஷ் பண்ணிட்டீங்களா, அடுத்து அதே டைரக்ஷன்லேயே புல், புஷ், அதே டைரக்ஷன்லேயே புல். ஸோ இப்படி கொண்டு வர்றது. இது வந்து காமனாக எல்லாருமே வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஸ்டியரிங் ப்ரொஃபிஷியன்சி டெவலப் ஆன பிறகு அழகாக இதை பண்ணலாம். ஸோ பேசிக்காக வந்து ஓவர்லேப்ஸ் ஆகாமல் இந்த மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா ப்ரொப்போர்ஷனேட்டாக உங்களால் டேர்ன் எடுக்க முடியும். அந்த லெவல் வந்துடுச்சுன்னா அடுத்த லெவல் இப்படி கொண்டு வரலாம். கொண்டு வரும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா உங்களுக்கு ஸ்டியரிங் ப்ரொஃபிஷியன்சி வந்து டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் சிங்கிள் ஹேண்டட் யூஸ் பண்ணலாம். சிங்கிள் ஹேண்டட்னா ஒன்றுமே இல்லை. இப்போது நிறைய பேர் வந்து கியரில் கை வச்சுப்பாங்க. கற்றுக்கும் போதே ஏதாவது ப்ராக்டிஸாக இருக்கும், இல்லை சில நேரம் வந்து ஏதோ மொபைல் ஏதோ ஒரு பொருளை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும்பொழுதும் இந்த டிரைவிங் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, சிங்கிள் ஹேண்ட்லேயே பண்ணுவாங்க. இந்த சிங்கிள் ஹேண்ட் எப்போ வந்து உங்களால் பர்ஃபெக்டாக பண்ண முடியும் அப்படின்னா, அந்த பேசிக் மாடல் புஷ் அண்ட் புல்லில் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணி இந்த ஸ்டேரிங்கோட லெவல், அந்த லெஃப்ட்டு ரைட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கிற வந்து கரெக்டாக நீங்கள் ஓட்டுற அளவுக்கு நீங்கள் ட்ரெயின் ஆகியிருந்தால் மட்டும்தான் வந்து சிங்கிள் ஹேண்டில் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக திருப்ப முடியும். அடுத்து கிறிஸ் கிராஸ் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது. ஒரே ஸ்ட்ரெச்சிலே பண்ணுறது, கை டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, ஒரே ஸ்ட்ரெச்சிலே பண்ணணும், அவ்வளோதான். ஸோ ஒரே ஸ்ட்ரெச்சிலே ஃபுல் ஃபுல் டேர்னை ஒரே ஸ்ட்ரெச்சிலே பண்ணுறதுக்கு பேர் தான் கிறிஸ் கிராஸ். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஓட்டக்கூடியவங்க பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். ஸோ இப்போது பேசிக்காக அந்த பிகினர்ஸ் புஷ் அண்ட் புல் எப்படி ப்ரொபோர்ஷனேட்டாக டேர்ன் எடுக்கணும் அப்படின்றத பற்றி இப்போது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ நம்ம வந்து லெஃப்ட் டேர்ன் பண்ண போகிறோம். வியூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், ஹார்ன் அடிச்சுக்கணும், ஸ்லோவாக தான் நம்ம வந்து டேர்ன் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த புஷ் அண்ட் புல்ல திருப்புறோம், கரெக்டாக டேர்னு.
ஸோ டர்ன் முடிச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ லெஃப்ட் நம்ம போயிட்டு திருப்ப போகிறோம். பாருங்கள், ஓட்டி திருப்பணும் லெஃப்ட் எப்பயுமே. திருப்பியாச்சு பாருங்கள், அழகாக ப்ரொப்போர்ஷனேட்டாக திரும்புது பாருங்கள். திரும்பின உடனே நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கண்ட்ரோல் வந்துடும். இது வந்து ஓவர்லேப்ஸ் ஆகாமல் நீங்கள் இனிஷியலாக நீங்கள் ஸ்டேரிங்கை வந்து அந்த டேர்னிங்கில் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணுன்றதை பற்றின ஒரு டிப்ஸ். இப்போ பாருங்கள், லெஃப்ட் திருப்ப போகிறோம். ஸோ லெஃப்ட்னாலே ஓட்டி தான் திருப்பணும். ஒட்டி திருப்புறது ஒன்றும் கிடையாது, நம்ம லேனுக்குள்ளேயே நம்ம திருப்புறது. இப்போ நம்ம திருப்பியாச்சு, கண்ட்ரோல் கொண்டு வந்தாச்சு. இப்போ ரைட் டர்ன் பண்ண போகிறோம். Right turn. So ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஷார்ட் லெஃப்ட், லெஃப்ட்டு வந்து ஒட்டி திருப்பணும், ரைட் வந்து லெங்க்த்தாக லாங் ரைட். அது வேறு ஒன்றும் கிடையாது. ஷார்ட் லெஃப்ட் லாங் ரைட்டுன்றது வந்து லேன் டிசிப்ளின். இப்போ திருப்புறோம், இந்த ரோடோட வியூ தெரியும் போது தான் ஸ்ட்ரைட் பண்ணணும். அடுத்து ரைட்டில் மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ரைட் எடுக்க போகிறோம். ரைட்னா என்ன? Long right, lane discipline. திருப்பணும். ஆ இப்போ இப்போ ரோடோட வியூ ஃபுல் வியூ தெரியும் பொழுது தான் நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பாதி திரும்பிட்டே இருக்கும்போதே திருப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தான் அந்த லெஃப்ட் அதிகமாக போயிடுது. இல்லைன்னா ரோடோட வியூ தெரிஞ்ச பிறகும் மறுபடியும் கொண்டு போய் அதுக்கப்புறம் லெஃப்ட் கொண்டு வரும்போது தான் உங்களுக்கு கண்ட்ரோல் மிஸ் ஆகும்.
ஓகே.
ஸோ அதை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும் டேர்னிங் அப்போ.
ஓகே.
இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் புஷ் அண்ட் புல்ல இந்த ஓவர்லேப்ஸ் ஆகாமல் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ரைட்டுக்கு வராமல், right hand side left hand சைடுக்கு வராத அளவுக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி திருப்புனீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு இந்த ஸ்டியரிங் மேனிப்புலேஷன் கண்ட்ரோல் உங்களுக்கு வந்துடும்.